இருக்கக்கூடியது, நல்ல எல்லாமே இருக்கு. எனக்கு இதை படிக்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி. இதே மாதிரி ஒரு பையனை ஒரு ஆசிரியர் வழி நடத்தி, இந்த ஆசிரியராக கூட இருக்கலாம், அந்த ஆசிரியர் அந்த தமிழம்மான்னு சொல்றது இந்த தமிழம்மாவாக கூட இருக்கலாம், எங்களுக்கே தெரியாம இந்த தமிழம்மா வழி நடத்தி அவனை வந்து மேற்படிப்புக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் என்னையால் அதை செய்ய முடியலங்கும்போது எனக்கு அந்த ஒரு ஓரத்தில் ஆனால் கூப்பிட்டு பேசணும், எல்லாம் செஞ்சோம். ஒன்றே ஒன்று கேட்டாங்க, என்ன அப்படின்னா, நான் வந்து பெண்கள் உடுத்தக்கூடிய சுடிதார் அணிந்து வருவேன் அல்லது சேலை கட்டிட்டு வருவேன், நான் பெண்கள் பக்கத்தில் தான் உட்காருவேன். அப்போ வந்து ஒரு 7 மாணவிகள் எங்களுக்கு தமிழ் துறையில். அப்போ அந்த சிதம்பர செல்வி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்டேயே போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்பான். இங்கே எல்லாம் பசங்க இருப்பாங்க, அவன் எந்திரிச்சு அங்கே போய் உட்காந்துருவான். ஏன்னா அவனால் ஆண்கள் கூட உட்காரும் போது, ஆண் மாணவர்கள் சக மாணவர்கள் தோழர்களோட உட்காரும்போது அவனுக்கு கூச்சமாக இருக்குது. ஆனால் அந்த கூச்சத்தை என்னுடைய வயதுக்கே என்னோட அனுபவத்துக்கே என்னால் புரிஞ்சுக்க முடியல. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீ சுடிதார் அணிந்து வர்றதா இருந்தால் வராத, கல்லூரிக்கே வராத. ஆனால் நல்லா படித்த பையன், இப்போ நினச்சாலுமே நம்ம அவனை கொஞ்சம் தட்டி கொடுத்து பிரின்ஸ்பால்கிட்ட கொஞ்சம் முன்னெடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தெரிஞ்சு. ஏன்னா இந்த நாவலில், மாயாண்டி நாவலில் ஒரு பேராசிரியர் சொல்வார், இவங்களெல்லாம் ஆதரிக்காதீங்க மேடம், இவங்களெல்லாம் உள்ளே விடக்கூடாது, இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, புது பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்கள், நான் எத்தனை வாட்டி கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ஆண் பேராசிரியர் சொல்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பேராசிரியர் அப்படி பேசியிருக்கிறாரு இல்லையா? அந்த நாவல் வந்து நம்ம பார்த்த கேட்ட நிகழ்ச்சிகளை வைத்து தான் கொஞ்சம் கற்பனையோடு தான் நம்ம இழுத்து கொண்டு போவோம். இப்போ இது முழுக்க முழுக்க ஒரு உண்மையாக நம்ம கடந்து சென்ற, நாங்கள்லாம் பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறதுனால எங்ககிட்ட வரக்கூடிய அனுபவங்களை வைத்து அவங்க அழகாக எழுதி அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான், தீர்ப்பு சரியாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாணவன் முதுகலை பட்டம் போகிறான். இந்த முதுகலை பட்டத்திலையும் அங்கேயும் தன்னோட உடை நடைய ஓரளவுக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல், அந்த இப்போ பெண்களே ஆண்கள் மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு ஒரு அரை ட்ராயர் முக்கால் ட்ராயர் போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கெட்டப்புக்கு மாறி போயிட்டு வர்ற பையனை எனக்கு தெரியும். நம்ம அதே பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இந்த பையனை நான் பாலிசிக்கு வந்து சொல்லுவேன், தம்பி யூனிவர்சிட்டி போனோன்னா உனக்கு ஃப்ரீடா படிப்பெல்லாம் எப்படியாவது முடிச்சிடும் 2 வருஷம். ஆனால் நான் வந்து அவனை நடிக்க சொன்னேன், அது அவனால் முடியலை அப்படிங்கிறது இந்த நாவல் வாசிக்கும் போது அந்த உணர்வுகளை உள்வாங்கும் போது தான் தெரியுது அது அவ்வளோ பெரிய நரக வேதனை அப்படிங்கிறது. அவன் அவங்க அம்மாட்ட நடிக்கிறான், அவங்க அத்தைட்ட நடிக்கிறான், அவங்க மாமாட்ட மட்டும் சொல்கிறான். அவங்க மாமா ஆர்மியில் இருக்காரு, அவர்கிட்ட சொல்கிறான். அவருக்கு கொஞ்சம் புரியுது, சரிடா இப்போதைக்கு நீ உன் படிப்பை மட்டும் பாரு, உன்னோட இது எனக்கு புரியுது, அதுக்கப்புறம் செய்கிறேன்னு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு மாமா அந்த கதாபாத்திரத்தில் வராங்க. இப்படி உறவுகள் கிடைக்கிறதுக்கு அந்த பையன், அதாவது தவப்பிழை, அது வந்து அவன் வாங்கின பிழையாக இருந்தால் கூட அதில் அவனுக்கு ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அந்த மாமாவும் மிலிட்ரிக்கு போனவர் இறந்துடுறாரு. அப்போ அவன் அந்த சமாதியில போய் போய் நின்று எனக்கு இருந்த ஒரே ஆதரவு நீயும் போயிட்டே மாமா, ஆனா நான் உன்னைய மாதிரி ஒரு இராணுவ அதிகாரியா வரணும் அப்படின்னு. அதுல வந்து இன்னொரு விஷயம் மேடம் அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல நிறைய கைம்பெண்கள் உண்டு. இந்த நாவல் ஆரம்பிக்கிற ஒரு ரெண்டாவது மூன்றாவது பகுதியிலே வந்து ஒரு ஊரே அல்லோல் பட்டு அழும் ஒப்பாரி, அவங்க அம்மா வந்து அடிக்கடி ஒப்பாரி பாடுற மாதிரி பாடல்கள் வருது. இந்த கிராமத்துல இருக்கிறவங்க பழமொழி சொலவடை சொல்லுவாங்க. அதோட அவங்களுக்கு எதேச்சியா வரும், ஏ சாமியே கொலசாமி என்னை எப்படி சோதிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாட்டா பாடுவாங்க. வருத்தமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி, மகமாயி என்னை நீ நல்லா வச்சிருக்க. முதல் முறை வீட்டை விட்டு போறான். இந்த நாவல்ல வரக்கூடிய பையன் முதல் முறையில வீட்டை விட்டு போறான். வீட்டை விட்டு போறோன்னா நம்மளுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் சொல்லி அவனை தேடுறாங்க. திண்டுக்கல்ல இருக்காங்கிற தகவல் கிடைக்குது. அங்க உள்ள போலீஸ் மூலமா இங்க வந்து வீட்டுல ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சோடனே எல்லாரும் அவங்க அப்பாலாம் அவனை திட்டி, குடும்பமான திட்டி, குடும்பமானெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டி வச்சு அவனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. அப்ப இவன் ஒரு வார்த்தை கேட்குறான், நீ குடிச்சிட்டு கோவணத்தோட ரோட்ல கிடக்கும்போது உன் மானம் போலியா அப்படின்னு. அப்போ ஒரு இளைய சமுதாயம் வளர்ந்து வரும்போது தன்னுடைய தகப்பன் குடும்பமானதை பத்தி பேசுவோம், நீ காப்பாத்தினியா முதல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடியது அந்த ஆதங்கம். அவங்க அப்பாவை திருத்துறதுக்கு அவங்க அம்மா எவ்வளோ முயற்சி பண்றாங்க, முடியலை. காவல் காக்குறாங்க, எங்கேயாவது விழுந்து கிடக்கிற இடத்துல கூப்பிட்டுட்டு வராங்க. ஒரு பக்கா கிராமத்தோடைய ஒரு சூழலை அழகாக எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன அதையும் சொல்றாங்க, அரசாங்கத்துல கிடைக்கும் இல்லையா, மானியத்துல வீடு கட்டுவாங்கல்ல, அந்த வீட்டில் அவனோட அண்ணனும் மதினியும் இருக்காங்க. அந்த முறை உறவு முறைகள் அழகா இருந்தது. மச்சான் ஒரு இடத்துல மச்சான், என்னோட மச்சான்ட்ட சொல்றேன், மச்சான் வந்து என்னை பார்க்க வரான் அப்படின்னு. அது மாதிரி ஆத்தா, அப்புறம் மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவச்சி, இவனையே வந்து ஊர்ல இருக்கக்கூடிய அப்போ வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க டெலிவரி பார்ப்பாங்க. ஒரு என்ன சொல்றது, சிசேரியன் கூட இருக்காது, எல்லாமே நார்மல் டெலிவரி தான். வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. ஏம்மா இன்னைக்கு தேதியிலே நீ ரெடியாயிரு, தாயி நீ பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ, வயிறு இறங்கிட்டு நீ எப்போனாலும் கூப்பிடு, நான் தயாரா இருப்பேன். ஒரு துணி, தண்ணி, கத்தி, சின்ன சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய ஜாமானை வச்சு அவ்வளோ அழகா டெலிவரி பார்த்து 16 நாளில் காப்பு கட்டி முடிச்சிட்டாங்கன்னா, குழந்தைய காப்பு கட்டினாங்கன்னா அவங்க தோட்டத்து வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ முடியுதா? 1வது மாசத்துல ஆரம்பிச்சு 10வது மாசத்து வரைக்கும் ஸ்கேன் தான். ஆனால் அதுலேயும் டாக்டரால் ஒரு குழந்தைக்கு வந்து சிறுநீரக வளர்ச்சியே இல்லை. இதுவும் ஒரு உண்மை சம்பவம் தான். ஒரு குழந்தைக்கு சிறுநீரகம் வளர்ச்சியே இல்லை, யூரின் பிரிச்செடுக்க முடியாது, மோஷன் அப்படி தான் போகும், யூரின் அப்படி தான் போகும். அதை கண்டே பிடிக்கல. குழந்தைக்கு 4 மாதம் 3 மாதம் ஆகுது, அந்த பச்சை கலர் மாறவே இல்லை. குழந்தைங்களுக்கு அந்த கலர் மாறி நம்மளை மாதிரி அதாவது வளர்த்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நார்மலாக மோஷன் போகும், அது வரவே இல்லை. ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக அலையிறாங்க. அவங்க எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கொண்டு போகிறாங்க. அப்போல்லாம் தெரியல. அப்போ தெரியலன்னா ஏன்டா இவ்வளோ காசு போட்டு ஸ்கேன் பண்ணுறீங்க? எந்த இதுவுமே வந்து அன்னைக்கு இருந்த மருத்துவச்சியோடைய மகிமையை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அந்த குழந்தை கடைசியில் 1 வயது 2 மாதத்துல இறந்து போச்சு. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, மதுரை போனாங்க, வேலூர் போனாங்க, ஆம்புலன்ஸில் கொண்டுட்டு அலைஞ்சாங்க. பச்சை குழந்தை, அதுக்கு வந்து உறுப்பு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஏதோ கல்லீரல் ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனால் காப்பாற்றவே முடியல. என்னுடைய ஒரு தோழியோடைய குழந்தை. அப்போ இப்படிப்பட்ட மருத்துவ சூழல் இருக்கிற இடத்துல இந்த பெண் வந்து சொல்ற, இந்த ஊர்ல பிறந்த முக்காவாசி குழந்தைங்க என் கையில பிறந்தது தான். இன்னைக்கு என்ன நேரமோ தெரியல, இந்த பையனை வந்து அந்த மருத்துவச்சி தான் பிரசவம் பார்க்குறாங்க. பார்த்து எடுத்துட்டு உனக்கு இந்த இடமும் உனக்கு வந்து பெண் கிடைக்கல, மகன் தான் வந்திருக்கான், அதனால நான் குலசாமி பேரை மாயாண்டி பேரை நானே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலங்கையும் அது எல்லாமே ரெடியாக வச்சிருப்பாங்க. கையில போட்டு விட்டு அந்த சீனி தண்ணியை வச்சுட்டு அந்த அம்மா போயிடுது. போயிட்டு வெளியில வந்து நின்றுட்டு திருப்பி அதுக்காக உள்ள போறப்போ அதுக்குள்ள அழுத்த அழைப்பு வந்துடுது. ஏமா அந்த 3வது தெருவில் உன்னைய ராக்காயி கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு. அப்போ அந்த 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 மருத்துவச்சி பெண் வந்து சொல்லிட்டே போறாங்க, இன்னைக்கு என்ன நேரமோ தெரியல, இந்த மாயாண்டி பிறந்த நேரம் 4 பேர் காத்திருக்காங்க, அடுத்தடுத்து போய் நான் பிரசவம் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ எத்தகைய கை தேர்ந்தவர்களாக அந்த கிராமத்து மனிதர்கள் சொல்லுவோம் இல்லையா, அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆழமா நல்லா இருந்தது. அதான் இன்னைக்கு வந்து 4 டெலிவரி அப்படிங்கிறது ஒரு டாக்டர் கூட இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க. 2 முடிஞ்சது, நாளைக்கு டேட்டை வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க சௌரியம் தான், குழந்தை வெளியே வர்றதுக்குரிய சௌரியம் கிடையாது, இவங்க சௌரியம் தான். நம்ம டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, 1ஆம் தேதி இன்னைக்கு, 4ஆம் தேதி வந்து எனக்கு வெளியில் அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஏற்கனவே ஒரு ஆப்ரேஷன் புக் ஆயிடுச்சு, இப்படிலாம் பேசுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. ஆனால் இந்த இதில் வர்ற மருத்துவச்சி வந்து ஒரு நல்ல பதிவு. இனிமே அப்படி மருத்துவச்சிகள் ஊரில் இருக்கிறாங்களான்னு தெரியாது. சின்ன சின்ன காயங்களுக்கு கூட வேறு கம்பவுண்டர் வந்துட்டார், போய் அவர்கிட்ட போய் ஒரு அரை மாத்திரை வாங்கிட்டு வந்து போட்டோம்னா வலி தீர்ந்துரும், வலி மட்டும் கேட்கும், ஒரு ஊசி போடுவாங்க, நோய் முத்தி இறக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு கிராமங்களுமே போயிட்டு மருத்துவர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து கம்பவுண்டர். அந்த கம்பவுண்டர்கிட்ட போய் ஒரு ஊசியை போட்டாலும் சரி மாத்திரை வாங்கினாலும் சரி அன்னைக்கு வலி தீரும். இத்தகையவர்கள் இன்னைக்கு வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த நாவலில் ஒரு சான்று இருக்கு. இது மாதிரி இந்த மாயாண்டி அவங்கள வந்து அவங்க அக்கா எல்லாருமே நல்லா பார்க்குறாங்க. அப்போ அவங்க அக்காவுடைய அந்த தாலி செயின், அக்கா கட்டியிருக்க சேலை, அயன் பண்ண கொடுக்கும்போது அந்த சேலையை தொட்டு தொட்டு பார்க்குறது, அந்த பார்டரோட காம்பினேஷன் பச்சை கலரில் நல்ல முக்கோண பார்டர் போட்ட இந்த புடவை, இது நம்ம கெட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்னு தன்னுடைய அக்கா, அதாவது ஏத்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சித்தி பொண்ணு, அவங்க திருமணமாகி அவங்க ஏற்ற வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க தான் எதுக்கெடுத்தாலும் வராங்க, இவனை தம்பின்னு வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய மாப்பிள்ளை தான் ஃபாரின் போய் அவங்க மாப்பிள்ளை தான் வந்து இராணுவத்தில் போய் இறந்த மாதிரி செய்தி. அந்த மாப்பிள்ளை தான் இவனுக்கு மச்சான், அந்த மச்சான் தான் இவனுக்கு வந்து உன்னைய நான் புரிஞ்சுக்கிறேன், நீ முதல்ல படி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வார்த்தை சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம சமூகம் மாறி இருக்கிறது அப்படிங்கிற சொல்லலாம். ஏன் அப்படின்னா புறநானூறுல ஒரு 28வது பாடல்ல என்ன சொல்றாங்க, என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வடிவற்ற தசைத்திறன் கொண்ட மனிதன் பிறக்கக்கூடாது, அது வந்து குறை அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறை வந்து அரவாணியை சொல்றாங்க. அப்ப இந்த குறையோட பிறக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்படி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு நிறைய இவங்கெல்லாம் இதுக்கு லாய்க்கு இல்லை அப்படிங்கிறத கூட சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, பகை அகத்து பேடி கை ஒவ்வாள். அந்த பகையோடைய இடத்துல பேடி கையில வாழை கொடுக்கக்கூடாது, வாள் இருந்தால் அது வந்து நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை இன்னைக்கு நம்மளுடைய ஆசிரியர் இந்த நவீன யுகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி இராணுவத்துல சேரு, நீ வந்து இராணுவத்துல சேர்ந்தன்னா உனக்கு வந்து நல்லா இருக்குங்கிறத அந்த மாயாண்டி கதாபாத்திரம் மூலமா கடத்திட்டு வராங்க. ஒரு நல்ல அருமையான செய்தி நிஜமாவே. ஏன் அப்படின்னா மாயாண்டி வந்து கைம்பெண்களை பார்க்குறான். தன்னோட அக்கா வயிற்றுல 4 மாசத்தோட விதவையாகி நிற்கிறத பார்க்குறான். ஆனால் அப்பவும் அவனோட மச்சான் வந்து என்ன பண்றாரு, உடல் உறுப்புகளை தானம் பண்ணிடுறாரு. இப்போ ஒரு வாரம் கழிச்சு அதில் ஒரு பூவரச மரம் கட்டுறாங்க, கல்லறை கட்டுறாங்க, இந்த வீரமரணம் அடைஞ்சவர்னு அவருடைய ஐடியெல்லாம் போடுறாங்க, ஃபோட்டோ ஓட்டுறாங்க. ஒரு குடும்பம் வந்து பார்க்க வருது. அப்போ இவன் போய் ஒரு கிராமம் அப்படிங்கிறப்போ ஒரு சின்ன சம்பவம் நடந்தால் எல்லாரும் கூடிடுவாங்க இல்லையா, அந்த கூடிடுறாங்க. அப்புறம் இவன் போய் பார்த்து அந்த வேடிக்கை பார்க்க போகிறப்போ சொல்கிறான், யார் இவங்க எல்லாமா, யாருமா வந்திருக்கா, அக்கா ஏமா அங்கே போய் நிற்கிது அப்படின்னு கேட்கும்போது அந்த அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏதோ எல்லா உறுப்புகளையும் அவன் தானம் பண்ணிட்டானாமா, அவன் கண்ணை பொறுத்துனவர் அவரை பார்க்கணும்னு வந்திருக்காரு அப்படின்னு. இதில் அழகான ஒரு உடல் உறுப்பு தானத்தை பற்றியும் உள்ள முன்னெடுத்திருக்காங்க. ஒரு கண் அவன் இறந்துட்டா கூட அவன் அதில் வந்து ஒரு லைன் வந்திருக்கும், அவன் கண்ணை அவன் அந்த படத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல முன்னுதாரணமும் கூட, நல்ல வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவனுடைய கண்களே தன்னுடைய கல்லறையை பார்க்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப என்ன சொல்கிற முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு சான்றாங்க. இப்படி அந்த மாயாண்டி கதாபாத்திரம் மூலமாக நிறைய போய்கிட்டே இருக்கு. அதில் ஆலமரம் நிஜமாவே எங்களுடைய கல்லூரியில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. இப்போ பாதி வெட்டிட்டாங்க, இந்த வனவாள் வெட்டலை, நல்லா இருக்குது. அடுத்தடுத்த ஜெனரேஷனில் வரவங்க பார்த்துட்டே இருக்காங்க. அந்த மாதிரி வருது. ஒரு அது வந்து தாய் மரம் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறான். இந்த பையனுக்கு அந்த ஆலமரம் ரொம்ப பிடிக்கும். அந்த ஆலமர விழுதுல அடியில் இருந்துட்டு அந்த மர கிளைகள் அது எப்படி தன்னை வந்து சாய விடாமல் அடுத்தடுத்தடுத்து கிளைகளை உருவாக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு அந்த ஆலமரத்துக்கு தாய் மரம் அப்படின்னு பேர் வைக்கிறான். அந்த மரத்துக்கடியில இருந்தால் ரொம்ப சிந்திக்கிறான், யோசிக்கிறான். ஒரு சம்சா வாங்கிட்டு வா அப்படின்னு ஃப்ரெண்டை சொல்கிறதா இருக்கட்டும், அவனுடைய உடல் உறுப்புகளை குறை பேசக்கூடிய நண்பர்கள் கூடவே இருந்தால் கூட நீங்கள் கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போதும் கூட இதில் வர்ற அந்த பிரதாப், அந்த காந்தி, செல்வம் அப்படிங்கிற 3 நண்பர்கள். இவனுக்கு அந்த காந்தி மட்டும்தான் கொஞ்சம் முன்ன பின்ன பேசி இவனை கொஞ்சம் டீஸ் பண்ணுறதும் சரி, மற்ற வழிகளும் சரி. இந்த 2 பேரும் அவனை வேண்டாண்டா, நீ எப்படியாவது ஜிம்முக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், சரி, அவன் நண்பன் சொன்னதுக்காக சரின்றான். ஆனால் மனசளவில் அவனுக்கு ஒத்துக்கல. ஒருத்தன் சொல்கிறான், நான் யோகா கிளாஸ் போயிட்டுருக்கேன், ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஃப்ரீயாக தான் எடுக்கிறாங்க, நானும் உனக்கு ஃப்ரீயாக இருக்கேன், நான் உன்னை எப்போனாலும் சொல்லி நீ வேலையை முடிச்சுட்டு சொல்லு, நான் கூப்பிட்டு வரேன், கூப்பிட்டு போய் உன்னை யோகா கிளாஸ் விடுறேன் அப்படின்னு. ஆனால் இவனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவனால் ஈடுபாடோடு இருக்க முடியலை. யோகாவோ ஜிம்மோ இவனை மாத்தாது அப்படிங்கிறது இந்த கதாபாத்திரம் உறுதியா சொல்லுது. ஏன் எனக்கே அதான் சொல்றேன், அந்த பாலேசிக்கிங்கிற பையனை விட்டுட்டோம் அப்படிங்கிறது இந்த நாவல் படிக்கும்போது எனக்கு உறுத்தலா இருந்தது. இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து அவனோட போக்குல போயிருக்கலாம், அவனோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கலாம்னு தானே போயிட்டான் எனக்கு. ஆனா இப்பவுமே வந்து தொடர்புல இருப்பான், தச்சநல்லூர்ல தான் இருக்கான். ஒரு ஆட்டோக்கார பையனை கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கையோட இருக்கான். தங்கச்சி அப்பப்போ சில நேரம் சொல்லுவான், 10 பவுன் நகை சேர்த்து தங்கச்சியை கரை சேர்த்துருக்கான். அவங்க அம்மாட்ட இந்த நாவலில் வர்ற பையன் சொல்லுவான், அம்மா நீ வந்து கடைசியில் அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கட்டத்துல புரிஞ்சிரும், இவன் பாய்சன் அடிச்சு சாக கடந்து செத்து பொழைச்சு வருவான். செத்து பொழைச்சு வரும்போது முதல்ல காணாம போய் கண்டுபிடிச்சு கூட்டு வருவாங்க. அப்போ அவன் நிறைய சண்டை நடக்கும். அவங்க அம்மா வந்து பொங்கல் வச்சு எல்லாம் அவனை என்ன பண்றாங்க, மொட்டை அடிச்சு அவனுக்கு வந்து முடி அவ்வளோ பிடிக்கும், ஒரு பாக்கெட் மாதிரி வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு பிடிச்சிருக்க முடியை எல்லாத்தையும் வழுக்க விட்டுருவாங்க. அந்த முடியை பார்த்து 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 ஒரு வாரம் அழுவான். அதுக்குள்ள அவனுக்கு வந்து இந்த பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய திருநங்கைகளுடைய தொடர்பு கிடைக்குது அவனுக்கு. கிடைக்கும் போது அவன் வந்து அவங்கள்ட்ட பேசும்போது முடிதானடா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை அவனுக்கு ஆறுதலா இருந்து, சரி முடிதானே வளர்ந்துரும், முடிதானே, தண்ணியில பார்த்தா அழுவான், குளிக்க போனா அழுவான், கண்ணாடி பார்த்தா அழுவான், அப்படி அழுதுட்டே இருக்கும்போது அந்த ஒரு வார்த்தையை வச்சு சரி இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்குறான். அப்ப அந்த முடி போனதுல அவனுக்கு எவ்வளோ ஒரு சோகம் இருந்திருக்குங்கிறத இதுல ஒரு 3 பேரா சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ சோகமா, மனசு விட்டு பேசுறதுக்கு அவனோட ஆள் இல்லாம தான் அவன் அவனோட வீட்டுக்காக தான் வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு சொல்லியிருப்பாங்க அவங்க அம்மா. அக்காக்கு இதை வாங்கிட்டு வந்துரு, அண்ணன் பையனுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்துரு எல்லாம் சொல்லி டவுனுக்கு அனுப்பியிருப்பாங்க. அவன் ஏதோ ஒரு நல்ல குக்கிராமத்துல இருக்கிற மாதிரி கதை. அப்ப அந்த கிராமத்துல இருந்து அவன் டவுனுக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயமா சொல்லி வராங்க. அந்த பேருந்துல ஏறி வரும்போது ஒரு அந்த காஞ்சனா அப்படிங்கிற அந்த திருநங்கையை பார்க்குறான். பார்த்துட்டு இவங்ககிட்ட பேசலாமா வேண்டாமா அங்கே அந்த பக்கம் அப்படி சுத்திட்டே வரும்போது கடைசியில அவனை அறியாம நான் வந்து இந்த பாலாசிக்கு சொல்லுவேன், நீ ஏன் அவங்ககிட்ட போன, நீ ஏன் அந்த கூட்டத்துக்கு போன, அவங்க போனாங்கன்னா கண்டிப்பா உனக்கு. நான் வந்து ஒரு சீரியல் பார்த்துருந்தேன். அந்த சீரியல்ல வந்து ஒரு பெண்ணை வந்து அவங்க வந்து ஹிந்தி டப்பிங் சீரியல், அந்த பெண்ணை வந்து அவங்க வந்து ரொம்ப பாதுகாத்து வீட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. பெண்ணாவே ஆண் மாறக்கூடிய தன்மை, ஆனால் மாற விடாம பெண்ணாவே வச்சு திருமணம் பண்ணி கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அந்த திருநங்கை கூட்டம் இவங்க எங்க உறவு, இவ ஏன் உறவு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போறதுக்கு ரொம்ப வந்து போராடிட்டே இருக்கும். கடைசியில ரொம்ப போராடி தன் உயிரை மாய்க்கிற அளவுக்கு அந்த கதை போகும். அப்ப நான் வந்து இவன் அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு நான் சொன்னேன், டேய் இந்த கூட்டத்துல போய் சேர்ந்தானா உனக்கு பிச்சை எடுக்க விட்டுருவாங்க, நீ போகாத போகாத அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அவன் அந்த கூட்டத்தோட தான் இருக்கான். அவன் விரும்பின மாதிரி நல்ல ஒரு அந்த ஆப்ரேஷன் சொல்லிடுறோம், ஆண் வந்து பெண்ணா மாறுறது, பெண் வந்து ஆணா மாறுறது. ஒரு பிரசவ வலியை விட மிக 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 ரண வேதனையான ஒரு விஷயமா பெங்களூர்ல போய் தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாம் இவங்க. அங்க போய் பண்ணும்போது 2 லட்சம் ரூபாய் 2.5 லட்சம் ரூபாய் ஆகுமா அந்த ஆப்ரேஷன். அப்போ லட்சக்கணக்கில் அவங்களுக்கு பணம் வேணும். அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு அவங்க இந்த மாதிரி அந்த ஆரம்ப காலத்தில் அந்த தொழிலுக்கு போகாமல் அவங்களால இருக்கவே முடியாது. பிச்சை எடுக்கிறதா இருக்கட்டும், கடை கடையாக வசூலிக்கிறதா இருக்கட்டும், வேறு தொழில்களாக இருக்கட்டும், பாலியல் ரீதியான தொழில்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வருமானம் வேணும். அதுக்கப்புறம் தான் அவங்க அடுத்த கட்டத்தை யோசிக்கிறாங்க. இந்த மாயாண்டி கதாபாத்திரமும் அதே மாதிரி தான். முதல்ல நான் எனக்காக வாழணும், நான் நானாக மாறணும், இது நடிப்பு, இது வேஷம், அதுதான் அந்த பொய் தேகம். இந்த பொய் தேகத்தை விட்டு நான் உண்மையான தேகத்துக்கு போகணும் அப்படிங்கிறதான் இந்த நாவலுடைய தலைப்புக்கும் உள்ள இருக்கிற கதைக்கும் ஒரு அழகான பொருத்தம். அவன் அந்த தேகத்தை வெறுக்கிறான், இந்த உருவம் வேண்டாம் எனக்கு, இந்த இதே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து மாறி போகிறப்போ வந்து சொல்கிறான், ஒரு மாதம் அவன் வந்து ஓய்வெடுத்ததாக இந்த நாவலில் வந்து வருது. அப்போ ஒரு வாரம் ஓய்வு எடுக்கிறான்னா அதுக்கு சாப்பாடு வேணும், மருத்துவ செலவு வேணும், இவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லையா, இவ்வளோ இருக்குது. நான் சில இந்த மாதிரி இவனுடைய ஃப்ரெண்டு ஒரு 2-3 பேர் இந்த மாதிரி மாறி போயிருக்கிறது தெரியும். இப்போ ஏன் மாறி போகிறாங்க? சில பேராசிரியர் சொல்கிற கேட்டு நானுமே நினச்சிருக்கேன், இதுக்கெல்லாம் கொழுப்புக்கு தெரியும் போல, வீட்டுக்கு அடங்காமல் இப்போ போகுது அப்படின்னு. ஆனால் இதில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளும் இல்லை, அவங்களோட வழியையும் நம்ம புரிஞ்சுக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த நாவலில் ரொம்ப அழுத்த திருத்தமாக ஒரு திருநங்கை பற்றி எழுதியிருக்காங்க. நம்ம திருநங்கைன்னு சொல்கிறோம்ல, திருநங்கைங்கிறவங்க ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுறவங்க. அதுலேயே திருநம்பி இருக்காங்க. இவங்க வந்து பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுறவங்க நம்பி. அழகா அவங்களுக்குலாம் என்ன அழகா பிரிச்சிருக்காங்க இல்லையா. இந்த திருநங்கை திருநம்பி இவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு மூன்றாம் பாலினம் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அடையாள அட்டை வருது. இந்த பையனும் அப்படிதான் அரசாங்கத்துக்கு அப்ளை பண்ணி அவங்களோட குழுக்கள் மூலமாக நம்ம இந்த குழுவில் போக வேண்டாம், நம்ம இப்போ இருக்கிறதும் பேராசிரியர்கள் தான், நம்மளாம் பெரியவங்க இருக்கிறோம். நமக்கு ஒரு வேளை பிற்காலத்தில் இப்படி ஒரு அனுபவம் வந்ததுன்னா இந்த நாவல் நமக்கு சொல்லித்தரும் பாடம், அவங்கள நம்ம வந்து சரியாக வழி நடத்தணும் அப்படின்னா அவங்க கூட்டத்தோட போகாத நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க கூட்டத்தோட போனாதான் அடுத்த கட்டத்துக்குரிய நடவடிக்கைகளுக்கு அவங்க போக முடியுது. எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி கார்டு வாங்கணும், இதுக்குரிய நம்ம அவங்க சில கவர்மெண்ட் சலுகை கொடுக்குது, அதெல்லாம் எப்படி வாங்குறது, அப்ளை கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது, அரசாங்கத்தில் ஒரு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போனோம்னா அவங்க கூட்டமாக எல்லாம் சேர்ந்து தான் போகிறாங்க. இத்தகைய செய்திகளை எல்லாம் நமக்கு இந்த நாவல் மூலமாக நமக்கு அழகாக கடத்தி இருக்கிறாங்க. இந்த ஆண் பெண் மாற்றம்ங்கிறது காலகாலமாக இருந்தது. இப்போ நம்மளுடைய ஃபுட்டு, நம்மளுடைய மரபணு மாற்றம், நிறைய கலப்பு திருமணங்கள் எல்லா இடங்களுமே வந்துருச்சு இல்லையா. இந்த ஷார்ட்ஸில், யூடியூப் ஷார்ட்ஸில் ஒரு ரொம்ப ஒருத்தன் பிரபலமான ஒருத்தன் இருக்கான், சைனாக்காரன். ஈரோடு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஷார்ட்ஸாக போட்டே பிரபலமாயிடுறான். அவன் பேசுகிற தமிழ் வந்து கற்றுக்கிட்டு பேசுகிற தமிழ். ஆனால் அந்த தமிழை ரசித்து அவனுக்கு அவ்வளோ ஃபேன்ஸு, அவ்வளோ லைக்ஸு. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. நல்ல வெள்ளை பச்சைப்பா பப்ளி மாஸ் இருப்பான். நன்றி அப்படிமா, அந்த நன்றிக்கு அவ்வளோ லைக் கொடுப்பாங்க. வணக்கம் அப்படிமா, அந்த வணக்கம் வந்து அவன் கற்றுட்டு சொல்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு அடிக்ட் ஆகி அந்த இதை ஃபாலோ பண்ணி அவன் சைனாலேருந்து வந்திருக்கான், அவனை வளர்த்து விட்டாச்சு இன்னைக்கு. இந்த மாதிரி நம்ம தேவையில்லாதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த நாவல் வந்து இனிமே வரக்கூடிய இந்த மாதிரி பாலினம் மரபு சார்ந்தாகவோ இல்லைன்னா வந்து அவங்க அம்மா சொல்லுவாள், எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாங்களோ என் தலைமுறையில் எனக்கு இப்படி ஒரு பிள்ளை வந்திருக்கு. அதே மாதிரி இவன் வந்து இன்னொரு விஷயம் அந்த மாயாண்டி கதாபாத்திரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எங்கள் ஊரில் நிறைய கைம்பெண் இருக்காங்க, அதே சமயம் நான் போனேன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்த சிவசக்தி நான், எனக்கு வந்து போர் உக்தியே எனக்கு தெரியும், நான் இந்த போர் திறமையோடு நான் வந்து செயல்படுவேன், அப்போ எனக்கு என் குடும்பம் வந்து பாதிக்காது, கவர்மெண்ட் வந்து அவங்க குடும்பத்துக்கு கொடுக்க தான் செய்யும், என் குடும்பத்துக்கு இதன் மூலமாக என் குடும்பமும் ஊரும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பித்து 5000 திருநங்கை திருநம்பிகளை எல்லாம் அந்த இடத்துல சேர்த்து இதன் மூலமாக இவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவங்கள வந்து சிந்திக்க வச்சிருக்கு. ஒருவேளை நம்ம வந்து இப்படியே பொழப்ப ஓட்டலான்னு இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு கூட இந்த நாவலுடைய விமர்சனம், இந்த நாவல் வந்து எல்லா கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் போச்சு அப்படின்னா அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்குரிய நிறைய கருத்துக்கள் அந்த கடைசி 2 பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சிறப்பான செய்தி. இந்த போர் உக்தி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மகாபாரதம். மகாபாரதத்தில் சிகண்டி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பீஷ்மரை திருமணம் பண்ணணும்னு நினச்சி முடியாமல் அந்த ஏமாற்றத்தில் பழிவாங்கக்கூடிய அந்த பெண் வந்து ஆணா உருவெடுத்து போரில் போய் கொள்வான். இந்த சிகண்டிங்கிற கதாபாத்திரத்தை திருநங்கையாக பாவிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்படி அப்போ அந்த போர் குணம் அப்படிங்கிறது அவங்களோட ரத்தத்தில் அவங்களுக்கு வந்து அந்த போலீஸ் அடித்தாலோ இல்லை பப்ளிக்ல யாராவது ஒருத்தவங்க அவங்க அடிச்சிட்டாலோ மொத்தமாக கூட்டமாக கூடிடுவாங்க. கூடி அந்த அடித்த ஆளுக்கு தனியாக வச்சுக்கணும்னா செதைச்சிருவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற வெறியை ஆர்மிக்கு கொண்டுட்டு போகலாம், இராணுவத்துக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு அழகான பதிவோடு இந்த நாவல் பயணிக்குது. புத்தகம் கிடைக்கும் போது எல்லாருமே வாசிச்சு பாருங்க. உங்கள் லைப்ரரிக்கு 2 புத்தகம் நாங்கள் எங்கள் கல்லூரி பேராசிரியர் சார்பாக வைக்கிறோம். எல்லாருமே வாசித்து நம்மளும் ஒரு நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாற்றி ஒரு நல்ல வழிகாட்டியாக நாம மாறலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த நாவல் சான்று. இந்த நாவல் திறனாய்வு பண்ணுறதுக்கு எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கும் நீங்கள்லாம் வாய்மொழி கேட்டதற்கும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.